திருச்சிற்றம்பலம். குருவருளாலும் திருவருளாலும் கருவாசம்பக்கம் திருவாசகம் எட்டாம் திருமுறையை தலைப்புக்கு ஒரு சைவ சித்தாந்த சிந்தனையோடு நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று ஐந்து திருச்சதகத்தில் இரண்டு அறிவுறுத்தல் என்ற தலைப்பை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அறிவுறுத்தல் என்பது மேலே குறிப்பிட்டவாறு மெய்யுணர்விலிருந்து பிரார்த்துவ மலவாசனை தாக்காமல் இருக்கும் பொருட்டு சிவபெருமானுக்கு முறையீடு செய்வதே ஆகும். அறிவுறுத்தல் வேறு, அறிவித்தல் வேறு. அறிவித்தல் என்பது பிறரை அறியச் செய்யும் செயலாகும். அறிவுறுத்தல் என்பது அறிவு பயிற்றல் ஆகும். அதாவது தன் நிலையை எடுத்துரைத்தல் என்ற நிலையிலே மாணிக்கவாசகப் பெருந்தகை தன்னுடைய நிலையை சிவபெருமானுக்கு அறிவுறுத்துவதாக அமைந்துள்ள இந்த பத்து பாடலை நாம் பாடி சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர்மணி குன்றே இடையறா அன்பு உனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம்முடையானே. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயும் பெறில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன் தேனேயும் மலர்கொன்றை சிவனேயம் பெருமான்யம் மானே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர்மணி குன்றே இடையறா அன்பு உனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம்முடையானே.
யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயும் பெறில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன் தேனேயும் மலர்கொன்றை சிவனேயும் பெருமான் எம் மானே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேனா தழும்பேற பொருந்திய போர் சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவனல் தமியே நான் மற்றென்னே நானாமாறே. ஆமாறுன் திருவடிக்கே அகங்குலையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளீர் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்தமது கரமுரளும் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானு முனை பரவுவனே.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம் உறவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேலுன் அறவுவார் கழலிணைகள் காண்பாரோ அறியானே. அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கலர்கீழ் விரையார்ந்த மலர் தூவேன் வியந்தலரேன் நயந்துருகேன். தரியே நான் ஆமாறன் சாவேன் நான் சாவேனே. வேனில் வேல் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பாணலார் கன்னியர்க்கும் பதைத்துருகும் பால் நெஞ்சே. ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் இன்று போய் வானூலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே.